அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: கடமை தவறாதே. கடமைகள் சிறிதெனினும் காலத்தை கடத்தாமல், கடமைகள் சிறிதெனினும் காலத்தை கடத்தாமல், திடமான முடிவுடனே திருப்தியுடன் முடித்து விடு. கடமைகள் சிறிதெனினும் காலத்தை கடத்தாமல், திடமான முடிவுடனே திருப்தியுடன் முடித்து விடு. அடுத்தடுத்து வருகின்ற அத்தனை நிகழ்வினையும், அடுத்தடுத்து வருகின்ற அத்தனை நிகழ்வினையும் ஆவலுடன் முடித்திடலாம் அன்றாடம் நன்றாக. ஆவலுடன் முடித்திடலாம் அன்றாடம் நன்றாக. அடுத்தடுத்து வருகின்ற அத்தனை நிகழ்வினையும் ஆவலுடன் முடித்திடலாம் அன்றாடம் நன்றாக. கடமை தவறாதே, உரிமையை மறக்காதே. கடமை தவறாதே, உரிமையை மறக்காதே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.